அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு உலகின் முதல் இறை இல்லம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட காபா நாளடைவில் பாழடைந்து செடி கொடிகள் சூழப்பட்டதாக மாறியது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப பருவத்தை அடையும் பொழுதுதான் அல்லாஹ் காபாவை புனர் நிர்மாணம் செய்யுமாறு கட்டளையிடுகிறான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுவதற்கு முன்பாகவே காபா கட்டப்பட்டிருந்தது என்பதை பின்வரும் வசனம் தெளிவுபடுத்துகிறது. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததியை சங்கையான உன் வீட்டின் காபாவின் அருகே விவசாயமில்லாத இப்பள்ளத்தாக்கில் எங்கள் இறைவனே அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக குடியேற்றி இருக்கின்றேன். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினான்கு வசனம் முப்பத்தி ஏழு என இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மேற்கண்ட துவாவை ஹாஜரா அம்மையாரையும் கைக்குழந்தை இஸ்மாயிலையும் பாலைவனத்தில் விட்டு வரும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள் என்பது ஹதீஸில் தெளிவாகிறது. நூல் புகாரி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு. இதன் மூலம் எனவே சிதிலமடைந்த பள்ளிவாசலை தூய்மை செய்யுமாறும் அதன் அடித்தளத்தை உயர்த்துமாறும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். என் வீட்டை சுற்றி வருபவர்கள், தங்கியிருப்பவர்கள் ஆகியோருக்காக தூய்மை செய்யுமாறும் இப்ராஹீமிடமும் இஸ்மாயிலிடமும் நாம் உறுதிமொழி வழங்கினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி இருபத்தி ஐந்து. இப்ராஹீமும் இஸ்மா இஸ்மாயிலும் அவ்வீட்டின் அடித்தளத்தை உயர்த்தினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி இருபத்தி ஏழு. மக்காவிற்கு பல பெயர்கள் உள்ளது. ஒன்று மக்கா, இரண்டு பக்கா, மூன்று அல் பைத்துல் ஹராம் புனிதமிக்க வீடு, நான்கு அல் பலதுல் அமீன் அபயமளிக்கும் ஊர், ஐந்து உம்முல் குரா நகரங்களின் தாய், ஆறு உம்மு ரஹீம் கருணையின் தாய், ஏழு அல் மாமூன் பாதுகாக்கப்பட்டது, எட்டு அல் காதிஸ் பாவங்களை விட்டும் தூய்மையாக்க கூடியது, ஒன்பது அல் பைத்துல் அதீக் பூர்வீக வீடு, பத்து அல் முகத்திசா பாவங்களை விட்டும் தூய்மையாக்கப்பட்டது. இது போன்ற இன்னும் பல சிறப்பு பெயர்களும் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பற்று. நபி அவர்கள் மக்காவின் மீது அளப்பரிய பாசம் வைத்திருந்தார்கள். அங்கேயே வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்வரா என்ற ஒட்டகத்தின் மீது நின்றவர்களாக மக்காவை நோக்கி, நீதான் அல்லாஹ்வுடைய பூமியில் சிறந்த ஊராவாய், அல்லாஹ்வுடைய பூமியில் மிகவும் விருப்பமானதற்குரிய ஊராவாய், என்னுடைய சமுதாயம் உன்னை விட்டும் என்னை வெளியேற்றி இருக்காவிட்டால் நான் வெளியேறி இருக்க மாட்டேன், ஆனால் அவர்களோ என்னை வெளியேற்றி விட்டார்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திருமதி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அபய பூமி. நாம் அவர்களை அபயமளிக்கும் புனித பூமியில் பாதுகாப்பாக வசிக்கும்படி செய்யவில்லையா? அவ்விடத்தில் ஒவ்வொரு வகை கனி வர்க்கமும் நம்மிடமிருந்து ஆகாரமாக கொண்டு வரப்படுகிறது. எனினும் அவர்களின் பெரும்பாலானோர் இதை அறிய மாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் ஐம்பத்தி ஏழு. அதில் நுழைந்தவர்கள் அபயம் பெற்றவராவார். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் தொண்ணூத்தி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.